வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, Pakistan ஐ பந்தாடிய CSKவின் ரூபாய் 14 கோடி ரூபாய் வீரர் கொலை பதறிய Pakistan அணி. அதாவது Pakistan உக்கு எதிரான 4வது T20 போட்டியில் new zealand அணியானது 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்று தொடரை 4-0 என்ற கணக்கில் கைப்பற்றியிருக்கிறது. 5 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் new zealand அணி ஏற்கனவே 3-0 என்ற கணக்கில் முன்னிலையில் இருந்த நிலையில் தான் டாஸை வென்று new zealand அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து தொடக்க வீரராக களமிறங்கிய Pakistan வீரர் சாயிப் ஆயிப்பும் 1 ரன்னில் ஆட்டமிழக்க பாபர் அசாம் 19 ரன்களிலும் பக்கர் சமான் 9 ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தார்கள். ஒரு பக்கம் விக்கெட்டுகள் சரிய தொடக்க வீரராக களமிறங்கிய ரிஸ்வான் மட்டும் அதிரடியாக விளையாடி Pakistan ஸ்கோரை உயர்த்தினார். 63 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 90 ரன்களையும் குவித்தார். அதில் 6 பவுண்டரிகளும் 2 சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் Pakistan அணி 20 ஓவர்களின் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 158 ரன்களை எடுத்தது. இதனையடுத்து 159 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் new zealand அணி களமிறங்கியது. தொடக்க வீரராக பின் ஆலன் 8 ரன்களிலும் டீம் சப்பர் டக்கோட் ஆகியும் will young 4 ரன்களிலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இதனால் new zealand அணி 20 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனையடுத்து CSKவால் புதிதாக வாங்கப்பட்ட 14 கோடி ரூபாய் வீரர் Daryl Mitchell மற்றும் கிளான் பிலிப்ஸ் ஆகியோர் களத்திற்கு வந்தார்கள். Pakistan அணியின் வேகப்பந்து வீச்சை Daryl Mitchell மைதானத்திற்கு 4 பக்கமும் சிதறடித்தார். இதேபோன்று கிளான் பிலிப்ஸும் தன்னுடைய அதிரடியை காட்டினார். இதனால் new zealand அணியானது ஸ்கோர் ஆனது ராக்கெட் வேகத்தில் உயர்ந்தது. இந்த ஜோடியை பிரிக்க முடியாமல் Pakistan வீரர்கள் தடுமாறினார்கள். அபாரமாக விளையாடிய Daryl Mitchell வெறும் 44 பந்துகளில் 72 ரன்களை விளாசினார். இதில் 7 பவுண்டரிகளும் 2 சிக்சர்களும் அடங்கும். அதே போல கிளான் பிலிப்ஸும் 52 பந்துகளில் 70 ரன்களை சேர்த்தார். இதில் 4-5 பவுண்டரிகளும் 3 சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் 18.1 ஓவரில் new zealand அணி 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. Pakistan பந்துவீச்சு தரப்பில் சாஹின் அஃப்ரடி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.